ஸ்ரீராமலிங்காய நமஹ. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது எதற்காக இந்த சங்கம் துவங்கப்படுகிறது, இதன் நோக்கம் என்ன, அதெல்லாம் ரொம்ப அழகாக சொல்லிட்டு வந்தாங்க. நம்ம மக்களுக்கும், சாதாரண மக்களுக்கும், நம்ம சன்மார்க்க அன்பர்களுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வியை இங்கே நான் மிகுந்த வருத்தத்துடன் எழுப்புகிறேன். ஏன் அப்படின்னா, 1000 ரூபாய் வாங்கிக்கிட்டு ஓட்டு போட்டு ஒரு மோசமான ஆட்சியை உருவாக்கிய நமது மக்கள். இப்ப சங்கங்கள் 1000 ரூபாய் கிடைச்சா திமுக தலைமை சங்கத்தோட இணையறாங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது Vadalur தலைமை சங்கம் அல்ல, அது சரிங்களா? சன்மார்க்கிகள் அரசியலுக்கு போகலாயா, தப்பு இல்லை. ஏனென்றால் கருணை இல்ல ஆட்சி கடிகு ஒழிக, அருள் நயந்த நன்மார்கள் ஆளுகன்னு வள்ளலார் கொடுத்திருக்கிறார். ஆனா அரசியல்வாதிகள் சன்மார்க்கத்துக்கு வந்தா என்ன ஆகுன்றதா இப்ப நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அங்க நடக்கிறது என்ன என்ன நடந்துகிட்டு இருக்குது அங்க, அவ்வளவுதான். ஏன்னா அங்க சன்மார்க்கிகள் அங்கே இருந்தார்கள் என்றால் இங்க அந்த வள்ளலார் 200 வேற மாதிரி நடந்திருக்கும். சன்மார்க்கிகள் அங்கே இல்லாத காரணத்தினால்தான் வள்ளலார் 200 ஒரு பெரிய ஆரம்பமாக ஆயிடுச்சு. அது ஒரு சதித்திட்ட கூட்டம் அப்படின்னு சொல்றோம். திட்டமிட்டே திருடுற கூட்டம் அப்படின்னு நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். அவங்க திட்டம் போட்டு தான் திருடினாங்க. வள்ளலார் 200 என்பது அவர்கள் திருடுவதற்காக போட்ட திட்டம் தான் வள்ளலார் 200. நாமெல்லாம் நினைச்சிட்டோம் வள்ளலார் புகழ பரப்புறதுக்காக சொல்லி. அப்படி உண்மையிலேயே வள்ளலார் புகழ பரப்புறதா இருந்தா அந்த வள்ளலார் 200 எங்கெங்க நடக்க போகுதுன்னு ஏதாவது செய்தித்தாள்லையோ பத்திரிகையிலையோ இல்ல டிவிலையோ வந்துதா? இல்ல. ஒரு 10 பேர்கிட்ட வாட்ஸ்அப் குழுவில் மட்டும் தான் பகிர்ந்துருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா நாம கூட நிறைய மெடலுக்கு ஆசைப்பட்டு அங்க போனவங்களும் நிறைய பேர் இருந்துட்டாங்க. அந்த இதெல்லாம் இனிமே நடக்கக்கூடாது இல்லையா? அதெல்லாம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு சங்கம் உருவாகுகின்றது இல்லையா? ஏன்னா நம்ம தான் கொஞ்சம் அப்படிதான். அப்ப அதை மாத்தி தான் அமைக்கணும், வேற வழியே கிடையாது.
கருணையில் ஆட்சி கடிக்கு ஒழிக ஒழிகிற வார்த்தையை வள்ளல் பெருமான் அங்கதான் பயன்படுத்தியிருக்காரு, வேற எங்கேயுமே பயன்படுத்தல. வேண்டாம் வேண்டானே சொல்லக்கூடாதுன்னு சொன்ன வள்ளல் பெருமான் ஒழிகின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காருன்னு பார்த்துக்கோங்க இல்லையா? அப்போ இந்த இடத்துல ஐயா வந்து நம்ம பார்த்திபன் ஐயா அவ்வளவு முயற்சி பண்ணார், இங்க மது கடைகள் மாமிச கடைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன் அது இன்னும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை? சரி, இப்போ ஒரு வாரம் முன்னாடி கூட ஒரு தீர்ப்பு வந்தது, எவ்வளவு பேருக்கு தெரியும் தெரியல. கடலூர் கூத்தப்பாக்கம் கிராமத்துல, இங்கதான் கடலூர் கூத்தப்பாக்கம் கிராமத்துல தேவநாத சுவாமிகள் அவர்களுடைய கோயில்ல 4 ஏக்கர் நிலத்தை ஒரு தனியார் பள்ளி கொடுத்து அங்க தனியார் பள்ளி நடந்துகிட்டு இருக்கு. அதை இடிக்க சொல்லி அந்த தனியார் பள்ளியை இடிச்சு அந்த நிலத்தை கோயிலுக்கு ஒப்படைக்க வேண்டும்னு உயர்நீதிமன்றம் எப்பயோ கொடுத்துருச்சு தீர்ப்பு. ஆனால் அதை செயல்படுத்தவில்லை. அது மறுபடியும் ஹியரிங்க்கு வந்து இப்ப இந்த வாரம் கொடுத்திருக்கிறாங்க. இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள், அப்புறம் அவருடைய மேலாளர், 8 IAS அதிகாரிகள் அத்தனை பேரும் ஜூலை 10ஆம் தேதி கோர்ட்ல ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி, அதை ஏன் நடைமுறைப்படுத்தவில்லை அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் இந்த வாரம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. அப்போ அந்த கோயில் நிலங்களை அபகரிக்க கூடாது அப்படிங்கிறது சட்டத்துல இருந்துட்டு தான் இருக்கு. அப்ப இங்க 106 ஏக்கர்ல எவ்வளவு அபகரிப்புகள், அதை மீட்கிறதுக்கு இன்னும் இந்த திமுக அரசு எதுவுமே பண்ணல. வள்ளலார் 200, நான் சொன்னேன் வள்ளலார் அப்ப வந்து உரைநடை பகுதி வெளியிடுறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் உரைநடை பகுதி வெளியே வரல, அதுக்கு காசு இல்லைன்னாங்க. வள்ளலார் அறிவிச்ச உடனே என்னோட முதல் கேள்வி, இதுக்கு எங்க இருந்தியா உனக்கு காசு வந்துச்சு? திருவருட்பா உரைநடை பகுதி வெளியிடுறதுக்கு அச்சிடுறதுக்கு காசு இல்லைன்னு சொல்ற அரசாங்கம் வள்ளலார் 200க்கு எங்க இருந்து காசு வந்தது? அந்த காசை வச்சு முதல்ல உரைநடை நூலை வெளியிடுங்கன்னு சொல்றேன். இதுக்கப்புறமா இப்போ ஒரு 2 நூல் வெளி வந்தது, உரைநடை நூல் வெளி வந்தது, அதை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதுல நமது பார்வதிபுரம் மக்கள் அந்த இனாமாக கொடுத்த அந்த பகுதிகள் நீக்கப்பட்டு வெளிவந்தது. அப்ப திட்டமிட்ட சதி தானே அது இல்லையா? இங்க இனாமாக கொடுத்தவர்கள் பேரே வரக்கூடாது, பார்வதிபுரம் பேரே சன்மார்க்கத்தில் இடம்பெறக்கூடாது அப்படிங்கிற அளவுல திட்டமிட்ட சதியோடு அந்த நூல் பதிப்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறமா அது எல்லாத்தையும் எல்லாரும் குரல் கொடுத்ததுக்கு அப்புறமா மறுபடியும் அந்த ஒரு 4 பக்கங்கள் இணைப்பாக அதை பின்னாடி ஒட்டி ஒட்டி வெளியிட்டு வராங்க. அப்படிதான் இருக்கு. இப்ப இது வரைக்கும் தெய்வ நிலையம் அப்படின்னு ஒண்ணுதான் புத்தகத்தை வெளியிட்டு வந்தது. இப்ப வரக்கூடிய புத்தகங்கள்லாம் எப்படி வருது? அவருடைய அறிவுரையின் பேரில் யார் யார் அறிவுரை கொடுக்கிறது? வள்ளல் பெருமான் வெளியிட்ட நூலை வெளியிட்டதற்கு அது தலை மேல பார்த்தீங்கன்னா தெய்வ நிலையம்ன்ற பேரே இப்ப காணாம போயிட்டு இருக்கு. இந்து சமய அறநிலையத்துறை, அதுல எங்கேயாவது அறம் இருக்குதா?
இப்ப கூட ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில்ல அந்த குருக்கள், இந்து சமய அறநிலையத்துறை குருக்கள் குடிச்சிட்டு கும்மாளம் அடிச்ச வீடியோ இப்ப கூட வந்துட்டு இருக்குது. குடிச்சிட்டு கும்மாளம் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ஒரு இடத்துல பெண்களை வந்து அந்த பக்கம் எட்டி பார்க்க சொல்லி உள்ள இருந்து விபூதியை பூசி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கிற வீடியோ வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் இந்து சமய அறநிலையத்துறை அப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது? அதுல எத்தனை பேர் இந்துக்கள்? நம்ம வந்து இங்க ஜாதி மதம் சமயம்லாம் பார்க்க வேணாம். ஆனா எத்தனை பேர் அந்த இந்து சமய அறநிலையத்துறையில உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க? இந்து அப்படின்னா அந்த ஜாதியை பத்தி நான் பேசல, அந்த இந்துயிசம் தெரிந்தவர்கள் யாராவது அங்க இருக்கிறாங்களா? கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்களை கொண்டாங்க 50% மேல் அங்கே கிறிஸ்தவர்கள் இருக்கின்றார்கள் இந்து சமய அறநிலையத்துறையில். ஏன் அவங்களை கொண்டாந்து இங்க போடுற? அவங்களுக்கு என்ன இங்க வேலை? நம்மளை கொண்டு போய் ஏதாவது ஒரு சர்ச்சில் கொண்டு போய் வைப்பாங்களா? ஒவ்வொரு சர்ச்சும் ஒவ்வொரு மசூதியும் அவரவர்கள் கட்டுப்பாட்டில் தான் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. அதில் எந்த அரசும் தலையிடவே முடியாது. ஆனா நம்ம கோயில மட்டும் என்ன பாம்பு? ஏன்னா நம்மளாம் இடிச்சவாயங்க, நம்மளாம் எதுவும் கேட்க மாட்டோம், நம்மளால போராட மாட்டோம் இல்லையா? அந்த ஒரு தைரியத்துல தான் அந்த அரசு நடந்துட்டு இருக்கு. அதுக்கு நம்ம ஆளுங்களே துணை போயிட்டு இருக்காங்க.
அதாவது நம்ம Vadalur தர்மசாலை இருக்கக்கூடிய HRMC போர்டுல இருக்கக்கூடிய அதிகாரிகள் யாருமே சைவம் கிடையாது.
நம்ம கிடையாது அசைவம். அங்கேயே பிரியாணி பொட்டலம் வாங்கி வச்சு திங்கிறாங்க ஐயா. கேட்டா இது ஆபீஸுங்கிறான். அதுதான் தர்மசாலை, இது எங்களோட ஆபீஸ், நான் இங்க எப்படி வேணாலும் சாப்பிடுவேங்கிறான். அப்படிதான் இப்ப நடந்துட்டு இருக்குது இல்லையா? அங்க வரக்கூடிய காய்கறிகள் எல்லாம் போய் பாருங்க, எப்படிப்பட்ட தரமான காய்கறிகளா அப்படின்னு போய் பாருங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு நம்மளுக்கு தைரியம் இல்லையா? தைரியம் இருந்தது கேட்டோம், தைரியம் இருந்தது. வள்ளலாரே இறந்து போயிட்டாருன்னு சொன்னான், அதை கேட்டோம். இந்த இடத்துல பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு கூட்டம் போட்டோம், விழுப்புரம் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு கூட்டம் போட்டாங்க, அப்புறம் ராஜரத்ன ஸ்டேடியத்தில் கூட்டம் போட்டாங்க. 100 பேர், 120 பேர். ஏன் அந்த மாதிரி? அப்ப அது ஒழிய வேண்டும். அந்த பயம் நம்மகிட்ட போகணும். பயம் பூஜ்ஜியம் அப்படின்னு வள்ளலார் சொன்னாரே. சன்மார்க்கிகளுக்கு ஏன் பயம்? உள்ள புறமும் வள்ளல் இருக்க வாட்டமே. என்னையா பண்ணிடுவோம் அரசாங்கத்தை? ரொம்ப அழகா பார்த்து சொன்னார். ஒரு 10 நாள் ஜெயில இருந்தா என்னையா குடி மொழி போயிடும்? வள்ளலாருக்காக, வள்ளலார் கொள்கைக்காக ஒரு 10 நாள் உள்ள போனா என்னையா தப்பு? நம்ம என்ன திருடிட்டு போயிடறோமா? என்ன தப்பு கேட்கிறேன். அது பெருமைப்பட வேண்டிய விஷயம் தான். அந்த காலத்து சுதந்திரத்துக்காக போராடினவங்களாம் ஜெயில போய் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களால நம்ம தாழ்த்தியா பேசிட்டு இருக்கிறோம், புகழ்ந்து தானே பேசிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி வள்ளலாருக்காக, வள்ளலாரின் கொள்கைக்காக நம்மளாம் போனா கூட அதில் எந்த விதமான தலைகுனிவும் கிடையாது. இதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் அலுவலகத்தில் பணிபுரிந்துட்டு இருக்கும் போதே தான் அந்த போராட்டத்தில் நான் கலந்துக்கிட்டேன். கவர்மெண்ட்ல தான் உத்தியோகம் பண்ணிட்டு இருந்தேன். அப்படி உத்தியோகம் பண்ணிட்டு இருக்கும் போதே தான் நான் அந்த போராட்டத்தில் இருந்தேன். என்னையா பண்ணிடுவான் பெருசா? என்ன பண்ணிடுவான்? வீட்டுக்கு அனுப்பிடுவானா? ஆனா 2 வருஷம் முன்னாடி வீட்டுக்கு போனா சந்தோஷம் தான் நினைச்சுக்கிட்டேன், அவ்வளவுதான். ஏன்னா பெருமானுக்காக, வள்ளல் பெருமானுக்காக என்ன வேணாலும் செய்யணும், சரிங்களா? அந்த மாதிரி ஒற்றுமை இல்லாதனால்தான். ஒற்றுமை இருந்ததுன்னா அங்க ஷீட் போட்டிருப்பானா, இல்ல போட்ட ஷீட் தான் அங்க நிலைச்சு நின்றுருக்குமா? இதுவே ஒரு கிறிஸ்தவ ஆலயத்துல போயிட்டு எதையாவது பண்ணி பாருங்க பார்க்கலாம். ஒரு இஸ்லாமியரை பத்தி தப்பா பேசி பாருங்க ஐயா பார்க்கலாம். ஒவ்வொரு வலைத்தளத்திலையும் இந்துயிசத்தையும் இந்து கோயில்களையும் எல்லாத்தையும் ஏன் வள்ளல் பெருமான் தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு பேசுற போது எத்தனை பேரையா குரல் கொடுத்தோம்? ஏன் எல்லாரும் அப்படி வாய் சத்து கிடக்கிறோம்? பயம். என்ன பண்ணிடுவோம்? அரசாங்கத்துக்கு எதிர்க்க நம்ம பேசக்கூடாது. அரசாங்கத்துக்கு எதிர்க்க பேசல, தவறான கருத்துக்கு எதிர்க்காக நாம் குரல் கொடுத்தே தீர வேண்டும். கருணையிலாக்கி தடிக்க வழியே வெள்ளக்காரன் காலத்துல ஐயா பாடுறாரு இல்லையா? வெள்ளக்காரன் காலத்துல ஐயா பாடுறாரு. ஆனா இப்ப நம்ம அதை பாட வேண்டிய சூழ்நிலை வருது. ஏன்? நம்ம கையாலே நம்ம கண்ணை குத்திக்கிட்டு இருக்கோம். சன்மார்க்கிகளே சன்மார்க்கத்துக்கு விரோதிகளாக இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும். இப்போ ஒரு ஏரோப்ளேன் வந்து ஆக்சிடென்ட் ஆச்சு ஐயா, அதெல்லாம் நமக்கு ஒரு செய்தியாக மாறிவிட்டது இல்லையா? என்ன ஆச்சு, எத்தனை பேர் செத்து போனாங்க, கருப்பு பாக்ஸ் வந்துதா, இது மாதிரி செய்தியாக போய்விட்டது. அது செய்தியாக இருக்கக்கூடாது. ஒரு சன்மார்க்க இல்லத்திலே ஏதோ ஒரு துக்கம் இறந்து விட்டு, ஒரு இறந்தே போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது செய்தியா நம்ம போய் அங்க துக்கம் பாராட்டி விட்டு திரும்பி வந்துடும். அந்த குடும்பம் அப்புறமா என்ன பண்ணுதுன்னு யோசிக்கிறோமா? அதை யோசிக்க வேண்டும். அதுதான் இந்த சங்கத்தின் முதன்மையாக இருக்கும். அதை யோசிக்க வேண்டும் இல்லையா? அந்த குடும்பம் என்ன பண்ணும், அவங்களுடைய வருமானத்துக்கு அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் இருக்கின்றதா, இதை நாம் சிந்திக்க வேண்டும். இப்படி ஒவ்வொருவரும், ஏன்னா இப்போ வந்து எங்கெல்லாம் சன்மார்க்கம் இருக்கிறதோ அங்கெல்லாம் பசியே கிடையாது. உண்டா இல்லையா? ஏன்னா பசியே கிடையாது. சன்மார்க்க சங்கம் இருந்ததுன்னா அந்த ஊர்ல பசி கிடையாது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான நிலைக்கு சன்மார்க்கங்கள் உயர்த்தப்பட்டு விட்டன. அதே மாதிரி எங்கெல்லாம் இந்த சன்மார்க்கிகள் இருந்து கொண்டிருக்கின்றோமோ அங்கே எல்லாம் ஐயா சொல்லியிருக்கின்ற அந்த 7 அவஸ்தைகள், பசி, பிணி, தாகம், இச்சை, எளிமை, பயம், கொலை, இது எதுவுமே அங்கே இருக்கக்கூடாது. இப்ப இந்த நகரத்தை புனித நகரமாக ஆக்கணும்னு ரொம்ப ரொம்ப அற்புதமா ஒரு பெரிய கோரிக்கை. அதை தான் முதன்மையாக எடுத்துக்கணும். அப்பதான் மக்கள் எல்லாம் ஒன்றுபடுவார்கள். எப்படியாவது மக்களை ஒன்று திரட்ட வேண்டும், சன்மார்க்கிகளை ஒன்று திரட்ட வேண்டும். சன்மார்க்கமே என்னன்னு தெரியாம பூசத்துக்கு வந்து போனா நல்லதுன்னு நினைக்கிறாங்க, அந்த மக்களையும் நாம் விட்டுவிடக் கூடாது. அதுக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா. இது வந்து எவ்வளவு பேர் ஏற்றுப்பீங்கன்னு தெரியாது. நம்ம திருவண்ணாமலையில கிரிவலம் எத்தனை லட்சம் பேர் போறாங்க. அங்க யாருக்காவது அந்த திருவண்ணாமலை பத்தி தெரியுமா? யோசிச்சு பாருங்க. இல்ல, கிரிவலம் பௌர்ணமிக்கு கிரிவலம் போனா நல்லது. இங்க ஒரு கிரிவல பாதையை நாம் அமைக்கலாம். தர்மசாலையை தொடங்கி இந்த சாலை அப்படியே போய் கரும்பு வழியா அப்படி போய் மேட்டுக்குப்பம் வழியா இங்க வந்து ஒரு கிரிவல பாதையை அமைத்து இந்த கிரிவல பாதையில் எந்த மாமிச கடையும் புலால் மது கடையில் இருக்கக்கூடாது அப்படின்னு எடுத்துட்டு போலாமே இல்லையா? ஏதாவது ஒரு உழவை கையாண்டு கையாண்டு நம்ம கொண்டு போகலாம். ஒரு விரிதல் பாதையை நாம் ஏற்படுத்துவோம். அது பாமர மக்கள் நம்ம சுத்த சன்மார்க்கம்னு பேசுறோம், அப்புறம் பேசலாம் ஐயா, அப்புறம் பேசலாம் ஐயா, இல்லையா? அதெல்லாம் அப்புறம் பேசலாம். இப்பவே உட்காந்துட்டு 6 திருமுறை தான் படிக்கணும், 5 திருமுறை படிக்கக்கூடாது, விபூதி இதெல்லாம் இப்ப பேசவே வேணாம். சன்மார்க்கிகளாக நாம் மாறலாம், சன்மார்க்கிகளாக மாறலாம். சுத்த சன்மார்க்கி அப்புறமா மாறிக்கலாம் ஐயா, அது மெதுவாக வரட்டும். முதலில் சன்மார்க்கியாக எத்துணையும் பேதமுறாது எவ்வையிலும் தம்மை போல் எண்ணி உள்ளே ஒத்து உவப்புடையவர்களாக நாம் மாற வேண்டும் இல்லையா? அது இருக்குதா நம்ம கிட்ட? இல்லை, அது நம்ம கிட்ட வரணும். அது இந்த சங்கம் அதற்காகத்தான் துவங்கப்படுகிறது. அருணாகலிங்கத்தை பார்த்தா மூஞ்சி திருப்பிட்டு போக வேண்டாம்னு நான் போக வேண்டாம். வெற்றிவேலையா பார்த்தா மூஞ்சி திருப்பிட்டு போக வேண்டாம் இல்லையா? அது எல்லாத்துக்கும் முதல் காரணம் யார் தெரியுமா? அந்த இளங்கோ, ஏபிஜே அருள் என்கின்ற இளங்கோ, அவர் தான் சுத்த சன்மார்க்கம் தெரிந்தவர் என்று ஐயா சொல்லுவார். பெரியவர் என்று பெயரிட்டுக் கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு உளறிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வேலையை தான் அந்த ஆள் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு பின்னாடி தான் இவங்க உட்கார்ந்துருக்காங்க. இவங்களுக்கு தான் சன்மார்க்கமே தெரியாது. அருணாகலிங்கத்துக்கு ஒரு 50 அருட்பா பாட சொல்லுங்க, பாட சொல்லுங்க. இது ரொம்ப அழகா ஐயா வந்து பேசும்போது சொன்னார். அதாவது தலைவலியும் வயிற்று வலியும் தனக்கு வந்தாதான் தெரியுமாங்க, தான் கழுத்துக்கு கத்தி வந்தாதான் தெரியும். இப்ப அங்க நம்மளுடைய ஜெயாண்ணாமலையுடைய அந்த அருள் மாளிகை அபகரிக்கும் போது யாருமே குரல் கொடுக்கல அப்படின்னா கரெக்ட். ஏன் யாரும் குரல் கொடுக்கல? இதுவே அவங்கவுங்க சங்கத்தை அபகரிக்கும் போது கண்டிப்பா குரல் கொடுப்பாங்க. அருள் நாகலிங்கத்தவர் அந்த கிளினிக்கை போயிட்டு இந்த ஏபிஜே அவர் என்ன சும்மா இருப்பாரா? ரொம்ப அழகா கேட்டாரு. அதான் நம்ம எல்லாவற்றையும் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதை செய்தியாக பார்க்காமல் அது நமக்கு நடந்ததாக எண்ணி மடுமைகிட்ட வாசகத்தில் ரொம்ப அழகா வள்ளல் பெருமான் சொல்லியிருப்பார். அது தனக்கு நடந்ததாக எண்ணி உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்பதற்கு இணங்க நாம் ஒன்றுபட்டு செயல்பட்டோம் என்றால் இந்த உலகத்தையே சன்மார்க்க உலகமாக மாற்றலாம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி வாரி. நன்றி, வணக்கம்.
உரிமையான குரல், உணர்வுபூர்வமான குரல். ஐயா அவர்கள், மு.பா.பாபு ஐயா அவர்கள் ஒரு எழுச்சிமிக்க ஒரு சிந்தனை நம்மிடத்தில் பகிர்ந்திருக்கிறார்கள். அவரை தொடர்ந்து.